உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். சேலம் மாவட்டம் அழகாபுரத்தை சேர்ந்தவர் சேகர். இவர் தருமபுரியில் தனியார் வங்கியில் இன்சூரன்ஸ் பிரிவு மேலாளராக பணியாற்றி வருகிறார். இதற்கு முன்பாக சேலத்தில் உள்ள இன்னொரு இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் ஊழியராக வேலை செய்து வந்தார். மேலாளர் பதவி கிடைத்ததும் தருமபுரிக்கு சென்று விட்டார். திருமணமான இவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளார்கள். சேகர் சேலத்தில் வேலை பார்த்த பொழுது அங்கு பணியாற்றிய திருமணமாகாத இளம்பெண்ணுடன் நட்பாக பழகினார். நாளடைவில் இது தகாத உறவாக மாறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் அந்த இளம் பெண்ணுக்கும் வாலிபர் ஒருவருடன் திருமணம் நடந்தது. திருமணமான பத்தாவது நாளிலே புதுப்பெண் திடீரென்று வாந்தி எடுத்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த புது மாப்பிள்ளை மனைவியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினார். பரிசோதனை செய்து பார்த்த டாக்டரோ இரண்டு மாத கரு வயிற்றில் வளர்ந்து வருகிறது என்று கூறியிருக்கிறார்கள். இதனை கேட்டதும் புது மாப்பிள்ளைக்கோ தலையில் இடி விழுந்தது போல் ஆனது. அதிர்ச்சி அடைந்த புது மாப்பிள்ளை திருமணமாகியே பத்து நாட்கள் தான் ஆகிறது, அதற்குள் எப்படி இரண்டு மாதம் கர்ப்பமாக இருக்கிறாய் என்று மனைவியிடம் கேட்டிருக்கிறார். பதில் சொல்ல முடியாமல் தவித்த அந்த மனைவி திடீரென மனமுடைந்து கதறி அழுதிருக்கிறார். நான் உங்களுக்கு துரோகம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். மேலும் தன்னுடன் வேலை பார்த்தவருடன் ஏற்பட்ட பழக்கம் குறித்து அந்த விவரத்தையும் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து கருவை கலைத்துவிட முடிவு செய்த புதுமாப்பிள்ளை சேகரை தேடி தர்மபுரிக்கு சென்றிருக்கிறார். தன்னுடன் நண்பராக இருக்கக்கூடிய கோபால் என்பவரையும் அழைத்து சென்றிருக்கிறார். சேகரை பிடித்து கடும் எச்சரிக்கை செய்த இருவரும் கருவை கலைக்க எண்பதாயிரம் ரூபாய் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இல்லையென்றால் காவல்துறையில் புகார் செய்வோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த சேகர் உடனடியாக கேட்ட பணத்தை கொடுத்து விட்டார். பணத்தை வாங்கி வந்த புதுமாப்பிள்ளையும் யாருக்கும் தெரியாமல் தனது மனைவி வயிற்றில் வளரும் இரண்டு மாத கருவை கலைத்ததோடு புது மனைவியை மன்னித்து ஏற்றுக்கொண்டு குடும்பமும் நடத்தி வருகிறார். ஆனால் அவர் அழைத்துச் சென்ற நண்பர் கோபாலோ பணம் பறிக்கும் திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். தர்மபுரிக்கு சென்று இன்சூரன்ஸ் மேலாளர் சேகரை அவ்வப்போது மிரட்டி பணம் பறித்திருக்கிறார். நான் கேட்கும் பணத்தை கொடுக்கவில்லை என்றால் எனது நண்பனின் மனைவி விஷயத்தில் உன்னை பலாத்கார வழக்கில் சிறைக்கு அனுப்பிவிடுவேன் என்று மிரட்டி ஒன்பது லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. கேட்டவுடன் பணம் கிடைத்ததால் இவனை விடவே கூடாது, நமக்கு கிடைத்த அருமையான அடிமை என்று திட்டம் போட்டிருக்கிறார் கோபால். பத்து லட்சம் மொத்தமாக கொடுத்தால் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம், இவ் இல்லை என்றால் சிக்கலில் இருந்து தப்பிக்கவே முடியாது என்று கோபால் சேகரை மிரட்டியிருக்கிறார். இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த சேகர் பெண்ணுடன் பழகியதற்கு தண்டனையாக ஒன்பது லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் வரை கொடுத்து விட்டேன், இனியும் பத்து லட்சம் என்பது முடியவே முடியாது என்று மறுத்ததோடு அழகாபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் செய்திருக்கிறார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான கோபாலை தேடி வருகிறார்கள். தனக்கு மனைவியாக வந்திருக்கும் பெண் திருமணத்திற்கு முன்பே காதல் என்ற போர்வையில் தவறான பாதையில் கர்ப்பமானதால் அந்த கருவை கலைத்துவிட்டு திருமணத்திற்கு பிறகும் அந்த பெண்ணை மன்னித்து ஏற்றுக்கொண்ட அந்த நண்பருக்கு கோபால் என்ற துரோகி நண்பன் கிடைத்துள்ளான். அந்த துரோகி நண்பன் இந்த செயலை மையமாக வைத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட நபரிடம் அடிக்கடி பணத்தை பெற்றுக்கொண்டு தற்பொழுது யாருக்கும் தெரியக்கூடாது என்று செய்த அந்த நல்ல கணவனின் செயலை இப்போது நாடே அறியும்படி செய்துவிட்ட துரோகி நண்பரை மன்னிக்கலாமா? திருமணத்திற்கு முன்பு நீ தவறு செய்துவிட்டாய், இருந்தாலும் உன்னை மன்னித்து விடுகிறேன். இனிமேல் திருமணம் ஆன பிறகு எனக்கு துரோகம் செய்யாமல் எனக்கு உண்மையாக வாழு என்று வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த அந்த நல்ல மனிதனுக்கு இப்படி ஒரு துரோகி நண்பனா என்று இந்த செய்தியை கேட்பவர்கள் அங்காளைத்துக் கொள்கிறார்கள். இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் செய்தி வடிவில் நீங்கள் பெற வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.